This video sponsored by SBO Private Limited. Wait wait, skip பண்ணாதீங்க. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே மணி earn பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதுதான் உங்களுக்கான பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா நாலேஜ் இருந்தாலே போதும். Facebook, Instagram இல் போஸ்ட் போட தெரிஞ்சாலே போதும். கண்டென்ட் ஷேரிங், கண்டென்ட் பப்ளிஷிங் இது மட்டும்தான் work. Daily 2 hours just spend பண்ணாலே போதும். டெய்லி நீங்கள் 300 வரைக்கும் earn பண்ணலாம். அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஸோ இந்த ஒர்க்குக்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு WhatsAppல் உங்கள் நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக மோர் டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே க்யூட்டான ஒரு சக்ஸஸ்ஃபுல் லவ் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சக்ஸஸ்ங்கிறது வாழ்க்கையில் மட்டும் கிடையாது, நம்ம வந்து சக்ஸஸில் மட்டும் கூட இல்லாமல் தோல்வியிலையும் கூட இருக்கிறது தான் உண்மையான காதல்னு சொல்லிட்டு இந்த காதல் நிரூபிச்சிருக்கு. ஸோ இந்த லவ் ஸ்டோரியை நம்ம முழுசாக கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கதையோட ஹீரோ பேர் சந்திரன், ஹீரோயின் பேர் வித்யா. சந்திரன் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த நேர்மையான அமைதியான ஒரு பையன். இவங்க குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அந்த கஷ்டத்துலேயும் இவங்க படிப்பை விடாத ஒருத்தர். இரண்டாவது நம்ம ஹீரோயின் வித்யா. இவங்க ஒரு ஆசிரியர் குடும்பத்தை சார்ந்த ஒரு துணிச்சலான தைரியமான பொண்ணு. ஸோ வித்யாவும் சந்திரனும் சேம் காலேஜில் ரெண்டு பேரும் ஒன்றா படித்து வந்தாங்க. சந்திரன் எப்பவுமே ஒரு அமைதியான பையன். வித்யா ஒரு அறிவாளியான பொண்ணு. வித்யாவோட மனசு ரொம்பவே இலகுவானது. அதே மாதிரி சந்திரன் ஒரு நாள் வித்யா கிட்ட சொன்னான், நான் பெரியவனும் இல்லை பணக்காரனும் இல்லை, ஆனா உன்னை மட்டும் உண்மையாக நேசிக்கின்றவன் என்று. வித்யா ஒரு நிமிடம் சிந்தித்தாள். பிறகு சொன்னாள், நீ என் வாழ்க்கையில் உண்மையானவன். வெற்றிக்கு பிறகு உன்னை தேட வேண்டாம், இப்போதே நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. ஸோ அங்கிருந்து இவங்களோட லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்க லைஃப்ல ஒரு ட்விஸ்ட் வந்துச்சு. என்னன்னா, சந்திரன் IAS தேர்வு எழுதினான். தேர்வுல தோல்வியும் அடைஞ்சிட்டான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சந்திரனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வித்யா கூட சேர விடாம தடுத்துட்டு இருந்தாங்க.
ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸ் அப்புறம் அகெயின் சந்திரன் மீண்டும் வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணான். ஸோ இந்த முறை ஃபைனலாக வந்து சந்திரன் எக்ஸாமில் பாஸ் ஆகி டிஎஸ்பி ஆயிட்டான். ஸோ இதுக்கப்புறம் வித்யாவை தைரியமாக போய் பொண்ணு கேட்டான். ஸோ அவங்க வீட்லேயும் இவங்களோட திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு சைடு இப்போ ஓகே ஆயிடுச்சு. இவங்க சக்ஸஸ்ஃபுல் லைஃப்க்கும் வந்தாச்சு. இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான காதலுக்கு பணமும் பதவியும் அழகும் தேவையில்லை. நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் வாழ்க்கையை வெல்லலாம். ஸோ உண்மையான காதல் என்பது நீ வெற்றி பெற்ற பிறகு அல்ல, தோல்வியிலும் உன் அருகில் இருந்தேன். இதுதான் உண்மையான காதல். அன்போடு உண்மையோடு வாழ்ந்த சந்திரன் வித்யாவோட உண்மையான காதல் கதை இது. ஸோ உங்களுக்குள்ளாரையும் கண்டிப்பாக ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும். ஸோ நீங்கள் யாரை வந்து லவ் பண்ணுறீங்க, உங்களோட லவ் ஸ்டோரி எல்லாமே சக்ஸஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்கன்னா அவங்கள உண்மையாக நேசிங்க. இல்லாமல் அவங்களோட தோல்வியிலையும் அவங்களுக்கு நீங்கள் தோள் கொடுங்க. அதுதான் ரொம்பவே அழகான ஒரு காதல் கதை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.